Gig Spark Lab க்கு உங்களை வரவேற்கிறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில நீங்க ஆசைப்படுற எல்லாமே உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்?
ம்.
ஒருவேளை அப்படி கிடைக்கிறதுக்கு சில ரகசியங்கள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஆழமாக அலச போறோம்.
ஆமா, புகழ்பெற்ற சிந்தனையாளர் ஜிம் ரோன்.
அதேதான். ஒரு காலத்துல வெறும் இருபத்தஞ்சு வயசுல பயங்கர கடனாளி, கையில சுத்தமா காசே இல்லாத ஒருத்தர்.
சில வருஷங்கள்லயே கோடீஸ்வரனா மாறினார்.
அது எப்படி? அவர் கண்டுபிடிச்ச அந்த ஐந்து முக்கிய ரகசியங்கள் தான் இன்னைக்கு நம்மளோட ஆய்வு பொருள்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ரகசியங்கள் வந்து ஏதோ மாயாஜால மந்திரங்கள் இல்ல.
அப்படியா?
ரொம்பவும் எளிமையான, ஆனா நாம கவனிக்க தவறிய சில அடிப்படை கொள்கைகள் தான். இந்த கொள்கைகளை சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினா அது ஒரு சின்ன படகோட திசைய மாத்துற சுக்கான் மாறி நம்ம வாழ்க்கையோட போக்கே மாத்திடும்.
ம். அருமை. அப்போ ஜிம்ரோனோட வாழ்க்கையே புரட்டி போட்ட அந்த முதல் ரகசியத்திலேருந்தே ஆரம்பிக்கலாமா? எது எல்லாத்துக்கும் அடித்தளமா இருந்துச்சு?
ஆரம்பிக்கலாம்.
முதல் ரகசியம் இதுதான். உங்களுக்கு உண்மையிலேயே என்ன வேண்டும் என்பதை உறுதியாக தீர்மானியுங்கள். இது கேட்க ரொம்ப சாதாரணமா தெரியுது இல்லையா?
ஆமா, இதுல என்ன பெரிய ரகசியம் இருக்குன்னு தோணும்.
ஆனா ஜிம் ரோன் சொல்றார், பெரும்பாலான மக்கள் வாழ்க்கையில தோத்து போறதுக்கு காரணமே இந்த முதல் படியை அவங்க சரியா செய்யாததுதான்.
நீங்க சொல்றது சரி. இதுல ஒரு ஆழமான உளவியல் சிக்கல் இருக்கு. நம்மள பலர் என்ன வேணும்னு முடிவு பண்றதுக்கு பதிலா என்ன கிடைக்குதோ அதை ஏத்துக்கலான்னு ஒரு மனோநிலையில இருக்கோம்.
ஏன் அப்படி?
ஏன்னா ஒரு பயம். ஒரு பாதைய தேர்ந்தெடுத்துட்டா மத்த எல்லா பாதைகளையும் நாம நிராகரிக்கிறோம்னு ஒரு பயம். ஒருவேளை நான் எடுத்த முடிவு தவறா போயிடுமோன்னு அந்த பயத்திலேயே எந்த முடிவும் எடுக்காம ஒரே இடத்துல நின்னுடுறோம்.
ஓ, இதுக்கு பேர் கூட இருக்கே, அனாலிசிஸ் பேரலிசிஸ்.
அதேதான், அலசி ஆராய்ந்தே முடங்கி போவது.
அப்போ தப்பான ஒரு முடிவு எடுத்தா கூட பரவாயில்லையா?
நிச்சயமா. ஜிம் ரோனோட வழிகாட்டி திரு ஷாஃப் சொன்னதும் அதான். ஒரு தெளிவில்லாத இலக்கை விட ஒரு தவறான இலக்கு கூட மேல்.
எப்படி?
ஏன்னா தவறான இலக்கோட நீங்க பயணிக்க ஆரம்பிச்சா கூட வழியில உங்க தப்ப உணர்ந்து பாதைய சரி செஞ்சுக்க முடியும். ஆனா இலக்கே இல்லாம எந்த முடிவுமே எடுக்காம இருந்தா நீங்க எங்கேயுமே போய் சேர மாட்டீங்க.
ம், கப்பல் கதை மாதிரி.
ஆமா, ஒரு கப்பலுக்கு சுக்கான் எவ்ளோ முக்கியமோ அந்த சுக்கானை எந்த திசையில திருப்பணும்னு முடிவு பண்றது அதை விட முக்கியம். அந்த முடிவு தான் உங்க மூளை, உங்க ஆற்றல், உங்க கவனம் எல்லாத்தையும் ஒரே திசையில குவிக்கும்.
ஜிம் ரோன் விஷயத்திலேயே இதுதான் நடந்ததா?
ஆமா, இருபத்தஞ்சு வயசுல கடனோட நின்ன ஜிம் ரோன் கிட்ட திரு ஷாஃப் கேட்ட முதல் கேள்வி, உனக்கு என்ன வேணும்னு ஒரு லிஸ்ட் போடு என்பதுதான்.
ஓ,
அப்பதான் ஜிம் ரோன் தனக்கு ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், உலக பயணம் செய்யணும், மத்தவங்களுக்கு ஊக்கமளிக்கிற பேச்சாளர் ஆகணும்னு தெளிவா முடிவு செஞ்சார். அந்த நொடியில தான் அலைகளால் அடித்துச் செல்லப்பட்ட அவரோட வாழ்க்கை கப்பலுக்கு ஒரு திசை கிடைச்சது.
சரி, இப்போ ஒரு தெளிவான முடிவெடுத்தாச்சு, கப்பலுக்கு சுக்கானம் கிடைச்சிடுச்சு. ஆனா காத்து இல்லாம கப்பல் நகரப்போவதில்லையே, அந்த காத்து தான் அடுத்த ரகசியமா?
மிகச்சரியான ஒப்பீடு. அந்த காத்து தான் நம்மளோட இரண்டாவது ரகசியம். தீவிரமான பிரம்மாண்டமான நடவடிக்கை, அதாவது Massive Action.
Massive action.
முடிவுங்கிறது ஒரு வரைபடம் மாதிரி தான். ஆனா அந்த வரைபடத்தை வச்சுக்கிட்டு பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு பேரு தான் நடவடிக்கை.
ஆனா இங்கேயும் ஒரு குழப்பம் வருது. நிறைய பேர் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப பிஸியா இருக்காங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இருக்கிறது இல்ல. அப்போ எல்லா நடவடிக்கைகளும் ஒண்ணு இல்லையா?
அருமையான கேள்வி. இங்க தான் பிஸியா இருப்பதுக்கும் பயனுள்ளதாக இருப்பதுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
சரி.
உங்க இலக்குக்கு சம்பந்தமில்லாத நூறு வேலைகளை செய்யறதை விட உங்க இலக்க நோக்கி எடுத்து வைக்கிற ஒரு சின்ன அடி கூட ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்ன மாதிரி தான், ஏதாவது நகரும் வரை எதுவும் நடக்காது.
அந்த முதல் நகர்வு தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, ஒரு மலை உச்சியிலிருந்து ஒரு சின்ன பனி உருண்டைய உருட்டி விடுறத கற்பனை செஞ்சுக்கோங்க.
ம்.
ஆரம்பத்துல அதை தள்ளுறதுக்கு கொஞ்சம் சக்தி தேவைப்படும். ஆனா அது ஒரு முறை உருள ஆரம்பிச்சிட்டா அதோட வேகம், அளவு ரெண்டுமே அதிகமாகிட்டே போகும். அது மாதிரி தான் நம்ம செயல்களும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா சில சமயம் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் பலன் கிடைக்காத போது சோர்வாயிடுமே. அப்போ என்ன பண்றது?
விடாமுயற்சி. அதுக்கு ஒரு கதை இருக்கு. கலிபோர்னியா தங்க வேட்டை காலத்துல நடந்தது.
ஓ, சொல்லுங்க.
ஒருத்தர் பல மாசமா ஒரு இடத்துல தங்கம் கிடைக்கும்னு தோண்டிக்கிட்டே இருந்தார். எதுவும் கிடைக்காததால விரக்தியில தன் கருவிகளை எல்லாம் இன்னொருத்தருக்கு வித்துட்டு ஊருக்கு போயிட்டார்.
ஐயோ,
அந்த கருவிகளை வாங்குன புது ஆள் அவர் விட்ட இடத்துல இருந்து தோண்ட ஆரம்பிச்சார். வெறும் மூன்றே அடி.
தங்கம் கிடைச்சுதா?
மிகப்பெரிய தங்க புதையல். முதல் ஆள் வெற்றிக்கு வெறும் மூன்றே அடி தூரத்துல முயற்சியை கைவிட்டுட்டார். அதனால தீவிரமான நடவடிக்கைங்கிறது வேகமா செயல்படுறது மட்டும் இல்ல, சோர்வடையும் போதும் தொடர்ந்து செயல்படுவதும் தான்.
ஆக ஒரு முடிவெடுத்து அதை நோக்கி தீவிரமா செயல்படவும் ஆரம்பிச்சாச்சு. இதுவே வெற்றிக்கு போதுமா, இல்ல இன்னும் ஏதாவது இருக்கா?
இருக்கு. நீங்க எவ்வளவு வேகமா ஓடினாலும் தவறான ட்ராக்ல ஓடினா இலக்கு அடைய முடியாது. நீங்க சரியான ட்ராக்ல இருக்கீங்களான்னு தீர்மானிக்கிறது உங்க சுற்றம்.
சுற்றமா?
ஆமா, அதுதான் நம்மளோட மூன்றாவது ரகசியம். சரியான நபர்களுடன் உங்களை சூழ்ந்து கொள்ளுங்கள்.
ஓ, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்னு நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி தானே இது?
அதேதான். அதுக்கு ஒரு அறிவியல் பெயரும் இருக்கு. சமூக தொற்றுன்னு சொல்லுவாங்க. சோஷல் கண்டேஜன்.
சமூக தொற்று.
அதாவது நோய் தொற்று மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களோட எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், மனநிலை எல்லாமே நமக்கும் தொத்திக்கும்.
நீங்க எப்பவும் புகார் சொல்ற, எதிர்மறையா சிந்திக்கிற அஞ்சு பேரோட இருந்தா நீங்க ஆறாவது ஆளா மாறிடுவீங்க.
சரி சரி.
அதே சமயம் லட்சியத்தோட நேர்மறை சிந்தனையோட இருக்கிற அஞ்சு பேரோட இருந்தா உங்க ஆற்றலும் சிந்தனையும் தானா உயரும்.
இதுல ஜிம்ரோனோட அனுபவம் எப்படி இருந்துச்சு? திரு ஷாஃப் இது பத்தி அவர்கிட்ட என்ன சொன்னார்?
திரு ஷாஃப் ஜிம் ரோன் கிட்ட சொன்ன ஒரு பிரபலமான வாக்கியம், ஜிம், நீ கழுகை போல வானத்தில் பறக்க விரும்பினால் வான்கோழிகளோட பழகுவதை நிறுத்த வேண்டும் என்பதுதான்.
இது கேட்க கொஞ்சம் கடுமையான வார்த்தையா தெரியுது.
ஆமா.
ஒரு நிமிஷம், இங்கதான் எனக்கு ஒரு நடைமுறை சிக்கல் தோணுது. வான்கோழிகளுடன் பழகாதீங்கன்னு சொல்றது சரி, ஆனா ஒருவேளை அந்த வான்கோழிகள் நம்மளோட பலவரோட நண்பர்களா, ஏன் நம்ம குடும்ப உறுப்பினர்களா இருந்தா என்ன பண்றது?
மிக மிக முக்கியமான கேள்வி இது.
அவங்கள மொத்தமா தவிர்க்க முடியாதே.
இங்க ஜிம் ரோன் சொல்றது உறவுகளை துண்டிக்கணும்னு இல்ல, உறவுகளை நிர்வகிக்கணும். Manage the relationship.
நிர்வகிக்கணுமா? அப்படின்னா?
அதாவது யாரெல்லாம் உங்க கனவுகளை கேலி செய்றாங்களோ, உங்க நம்பிக்கைய குறைக்கிறாங்களோ, அவங்க கூட நீங்க செலவிடும் நேரத்தை குறைச்சுக்கணும். அதுக்கு பதிலா உங்கள மாதிரியே சிந்திக்கிற, உங்களை ஊக்கப்படுத்துற புதிய நண்பர்களை, வழிகாட்டிகளை தேடி போகணும்.
ம் நேரத்தை பிரிச்சுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, உங்க நேரத்துல எண்பது சதவீத நேரத்தை அந்த மாதிரி ஆட்களோடவும் இருபது சதவீத நேரத்தை மற்றவர்களுடனும் செலவிடலாம். இது உங்க வளர்ச்சியை பாதிக்காம உறவுகளையும் பாதுகாக்க உதவும்.
அப்போ இது நாம யாருடன் நேரத்தை செலவிடுகிறோம் என்பதை பற்றிய ஒரு கான்ஷியஸ் தேர்வு. சரி, இப்போ சரியான இலக்கு இருக்கு, அதை நோக்கி செயலும் இருக்கு, கூடவே நல்ல மனிதர்களும் இருக்காங்க. அடுத்ததா நம்ம கிட்ட என்ன இருக்கணும்?
இப்போ நாம பார்க்க போறதுதான் எல்லாத்துக்கும் ஆணிவேர்.
ஓகே.
அதுதான் நான்காவது ரகசியம். சரியான மனநிலையை, அதாவது மைண்ட் செட்டை வளர்த்துக் கொள்வது. ஏன்னா உங்க வெளி உலகங்கிறது உங்க உள் உலகத்தோட பிரதிபலிப்பு தான்.
மனநிலைன்னா பாசிட்டிவா நினைக்கிறது மட்டும்தானா?
இல்ல, அதுக்கும் மேல. இங்க உளவியலாளர் கேரல் ட்வெக் சொல்ற இரண்டு விதமான மனநிலைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
ஒன்னு நிலையான மனநிலை, ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட். இன்னொன்னு வளர்ச்சி மனநிலை, குரோத் மைண்ட் செட். நிலையான மனநிலை இருக்கிறவங்க தங்களோட திறமை, அறிவு எல்லாமே பிறவியிலேயே தீர்மானிக்கப்பட்டது, அதை மாத்த முடியாதுன்னு நம்புவாங்க.
அதனால என்ன ஆகும்?
அதனால அவங்க தோல்விக்கு பயந்து எந்த புதிய சவாலையும் ஏத்துக்க மாட்டாங்க. இது எனக்கு வராதுன்னு சுலபமா சொல்லிடுவாங்க.
ஓகே, அப்போ வளர்ச்சி மனநிலை.
வளர்ச்சி மனநிலை இருக்கிறவங்க திறமைங்கிறது ஒரு ஆரம்ப புள்ளிதான், முயற்சியாலும் பயிற்சியாலும் எதையும் கத்துக்க முடியும், எவ்ளோ வேணாலும் வளர முடியும்னு நம்புவாங்க. அவங்க சவால்களை ஒரு வாய்ப்பா பாப்பாங்க.
தோல்வியை எப்படி பார்ப்பாங்க?
தோல்விய ஒரு அவமானமா பார்க்காம அதுலேருந்து என்ன கத்துக்கலான்னு பாப்பாங்க. என்னால் இதை செய்ய முடியாதுன்னு சொல்றதுக்கு பதிலா இதை எப்படி செய்வதுன்னு நான் இன்னும் கத்துக்கலன்னு சொல்லுவாங்க.
ஆ, இந்த ஒரு சின்ன வார்த்தை மாற்றம் பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குமா?
நிச்சயமா, இது உங்க மூளையோட செயல்பாட்டையே மாத்தும். இது வெறும் நேர்மறை சிந்தனை இல்ல, இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு.
அப்படியா? என்ன அறிவியல்?
நூறு சதவீதம். இதை தான் நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு சொல்றோம். நாம ஒரு புது விஷயத்தை கத்துக்க முயற்சிக்கும் போது நம்ம மூளையில புதிய நரம்பியல் பாதைகள் உருவாகுது.
ஓ.
என்னால முடியாதுன்னு நீங்க சொல்லும்போது அந்த பாதையே நீங்களே மூடிடுறீங்க. இதை எப்படி கத்துக்கிறதுன்னு கேக்கும்போது உங்க மூளைய புதிய வழிகளை உருவாக்க தூண்டுறீங்க. உங்க மனநிலை தான் உங்க மூளைக்கு நீங்க கொடுக்கிற கட்டளை.
ஆக சரியான இலக்கு, செயல், சுற்றம், மனநிலை எல்லாமே தயார். இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற கடைசி மற்றும் முக்கியமான ரகசியம் என்ன?
அதுதான் ஐந்தாவது ரகசியம், நிலைத்தன்மை, கன்சிஸ்டன்சி.
Consistency.
ஆமா, இதுதான் மத்த நாலு ரகசியங்களையும் ஒன்னா சேர்க்கிற பசை. ஒரு நாள் ராத்திரி முழுக்க படிச்சுட்டு பரீட்சையில பாஸ் பண்ணிடலாம். ஆனா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அது உதவாது.
இது உண்மைதான். நான் கூட தினமும் பத்து நிமிஷம் தியானம் செய்ய ஆரம்பிச்சேன். முதல் மாசம் எந்த வித்தியாசமும் தெரியல.
ம்.
ஆனா ஆறு மாசம் கழிச்சு திரும்பி பார்க்கும்போது என் மன அமைதியில ஒரு பெரிய மாற்றம் தெரிஞ்சுது. அந்த பத்து பத்து நிமிடங்களோட கூட்டு சக்தி ஆச்சரியமா இருந்துச்சு.
மிகச் சரியான உதாரணம். வெற்றிங்கிறது நீங்க எப்பவாது செய்யற ஒரு பெரிய விஷயத்துல இருந்து வர்றதில்ல. நீங்க தினமும் தொடர்ந்து செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தான் வருது.
The compound effect.
அதேதான். தினமும் ஒரு புத்தகத்துல பத்து பக்கம் படிச்சா ஒரு வருஷத்துல நீங்க கிட்டத்தட்ட பனிரெண்டுல இருந்து பதினஞ்சு புத்தகங்களை முடிச்சிருப்பீங்க. இந்த சின்ன தொடர்ச்சியான செயல்கள் காலப்போக்குல ஒரு பிரம்மாண்டமான தாக்கத்தை உருவாக்கும்.
ஆனா சில நாட்கள்ல இதை தொடர்ந்து செய்யறதுக்கு ஒரு உந்துதலே இருக்காது, சலிப்பா இருக்குமே. அந்த மாதிரி சமயங்கள்ல என்ன பண்றது?
இங்கதான் உங்க ஏ, அதாவது யோர் வை ரொம்ப முக்கியம்.
ஏன்?
நீங்க தேர்ந்தெடுத்த அந்த இலக்குக்கு பின்னாடி ஒரு வலுவான காரணம் இருக்கணும். அந்த காரணம் எவ்ளோ வலுவா இருக்கோ அவ்ளோ தூரம் உந்துதல் இல்லாத நாட்களிலும் நீங்க தொடர்ந்து செயல்படுவீங்க.
சரி சரி.
பியானோ கத்துக்க விரும்பின ஒரு இளைஞன் கிட்ட அவரோட ஆசிரியர், நீ தினமும் பல மணி நேரம் பயிற்சி செய்ய வேண்டாம், வெறும் பதினஞ்சு நிமிஷம் செய், ஆனா ஒரு நாள் கூட தவற விடாதேன்னு சொன்னாராம்.
ஓ.
அந்த இளைஞன் அதை தொடர்ந்து செஞ்சதால ஒரு வருஷத்துல அபாரமான முன்னேற்றம் அடைஞ்சான்.
ஓ.
நிலைத்த தன்மையோட சக்தி அதுதான். சின்னதா தொடங்குங்க, ஆனா நிறுத்தாம தொடருங்க.
அருமை. அப்போ இந்த ஐந்து ரகசியங்களையும் ஒரு முறை சுருக்கமா பார்த்துடலாம். ஒன்னு, உங்களுக்கு உண்மையிலே என்ன வேணும்னு ஒரு தெளிவான முடிவெடுங்க.
ஹம்.
ரெண்டு, அந்த முடிவை நோக்கி தீவிரமான பயனுள்ள நடவடிக்கையில் இறங்குங்க. மூன்று, உங்களை உயர்த்துகிற ஊக்கப்படுத்துற மனிதர்களுடன் உங்களை சூழ்ந்து கொள்ளுங்கள்.
சரி.
நான்கு, எதையும் கத்துக்க முடியுங்கிற வளர்ச்சி மனநிலையை வளர்த்துங்க.
கடைசியா ஐந்து, இந்த எல்லாத்தையும் தினமும் கொஞ்சம் கொஞ்சமா ஆனா தொடர்ந்து நிலைத்த தன்மையோட செய்யுங்க.
இந்த ஐந்து கொள்கைகளையும் நீங்க இணைக்கும் போது நீங்க வெற்றிக்கான ஒரு சக்தி வாய்ந்த சூத்திரத்தை உருவாக்குறீங்க. இது ஏதோ ஜிம்ரோனுக்கு மட்டும் வேலை செஞ்ச ஃபார்முலா இல்ல.
யார் வேணாலும் பயன்படுத்தலாம்.
ஆமா, யார் வேணாலும் உங்க வாழ்க்கையில பயன்படுத்தலாம். இப்போ இந்த அறிவை எடுத்து உங்க வாழ்க்கையில செயல்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு.
இந்த உரையாடல் உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியோட முடியுது. ஜிம்ரோனோட இந்த ஐந்து சாவிகளையும் நம்ம பார்த்தோம். இப்போ யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எந்த கதவு ரொம்ப நாளா பூட்டியே கிடக்குது?
ம் அந்த கதவை திறக்க இந்த ஐந்து சாவிகள்ல எந்த சாவியை நீங்க முதல்ல பயன்படுத்த போறீங்க?
நல்ல கேள்வி.
இந்த ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றும் பயனுள்ளதா இருந்தா தயவு செஞ்சு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த முறை சந்திக்கும்.